Hi friends, welcome to Krish2021 live to the way. உங்களுடைய சோம்பேறித்தனம் மட்டும்தாங்க இன்னொருத்தருடைய வருமானம். அது எப்படி அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஏகப்பட்ட திறமைகள் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. பட் இந்த சோம்பல்னால மட்டும்தான் எதையுமே பண்ணாமல் அப்படியே உட்கார்ந்துருக்கிறது. கண்டினியூஸாக ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இப்போது நான் சொல்ல போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோம்பேறித்தனத்தினால தான் இன்னொருத்தங்க வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது. இதை எத்தனை பேர் உண்மை அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதை தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அட்லாஸ்ட்டாக லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேங்க. இப்போ ஒரு ஹேர் ஆயில் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் எல்லாருக்குமே ஹேர் ஃபால் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ ஒன்று மட்டும் உங்ககிட்ட கேட்குறேன், ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க, இல்லது ஜஸ்ட் ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க, ஒரு பெண்ணை எடுத்துக்கோங்க. உங்களால் எத்தனை ப்ராடக்ட்ஸ் வந்து அதில் எழுத முடியும் அப்படின்னுட்டுன்னு யோசிங்க. அதாவது ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கறிவேப்பிலை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக என்னென்ன திங்ஸ் வந்து அந்த ஆயிலில் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் 20க்கு மேற்பட்ட திங்ஸை தாங்க கண்டிப்பாக எழுத முடியும். ஸோ அதில் இருந்து அட்லீஸ்ட் ஒரு 5 பொருட்களை வந்து உங்களால் கலெக்ட் பண்ண முடியுமா முடியாதா? கண்டிப்பாக எல்லாராலையுமே முடியுங்க. ஒரு 1 லிட்டர் எண்ணெய் வந்து வாங்கணும், ஒரு 5 பொருளை எடுத்து கரெக்டாக நாம் வந்து காய்ச்சி தலையில் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணிட்டு வந்தாலே ஹேர் வந்து க்ரோத் ஆகிறத வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஸோ அதுக்காக போய் நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காசு கொடுத்து வந்து வெளியில இருந்து ப்ராடக்டை வந்து வாங்கி வாங்கி என்னென்னமோ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது சோம்பலா இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளால் முடியாத விஷயங்களாக இருக்கலாம், முடிஞ்சும் கூட நாம் அதை வந்து பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சோம்பேறித்தனம் மட்டும்தான். ஸோ இப்போ கூட ரீசெண்டாக இந்த ஹார்லிக்ஸ், காம்ப்ளான், பூஸ்ட் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே அது இயற்கையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லா பொருட்களுமே தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படின்னுட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் எது பின்னாடியோ ஓடி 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 ஏதோ ஒன்றை வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து வாங்கி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்ட்டு யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நோய் நொடிகளில் போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு தான் அட்லாஸ்ட்டாக நம்ம வந்து காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. இதில் இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒருத்தருடைய சோம்பேறித்தனம் மட்டும்தாங்க இன்னொருவருடைய வருமானம். எல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக வீட்டிலையே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுல தவறு கிடையாது அப்படின்னு தாங்க நான் சொல்கிறேன். ஸோ எதையுமே உங்களுடைய கையாலே நீங்கள் பண்ணும்போது அதில் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தியே உங்களை வந்து இன்னுமே வளர செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். Thank you.